மனிதர்களும் பக்தியும். திருமாலும் லட்சுமியும் ஆதிசேஷனின் மீது அமர்ந்து சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தனர். கலியுகத்தில் மனிதன் எப்படி இருப்பான் என்பது பற்றிய பேச்சு அது. திடீரென திருமால் எழுந்தார். கருடன் கணப்பொழுதில் அவர் முன் வந்து நின்று, சுவாமி ஏறுங்கள் என்றான். அவர் எங்கு போகிறார் என தெரியாவிட்டாலும் தன்மேல் அவர் ஏறியதும் அது பற்றிய விவரம் கேட்டு அங்கே வேகமாக போய் நிற்பது கருடனின் வழக்கம். பெருமாளும் கருடன் மேல் ஏறி, அதோ வண்ணத் துணிகள் காய வைக்கப்பட்டுள்ள அந்த ஆற்றங்கரைக்கு போய் என்றார். கருடன் அதை நோக்கி பறக்கவும், வேண்டாம், வைகுண்டத்துக்கே திரும்பிவிடு என்றார். கருடனும் வைகுண்டத்தில் அவரை இறக்கிவிட்டார். அவரை பார்த்த லட்சுமி, சுவாமி பேச்சை கூட பாதியில் விட்டுவிட்டு என்னிடம் சொல்லாமல் கொள்ளாமல் அவசரமாக கிளம்பினீர்கள், இப்போது திரும்பி வந்து விட்டீர்களே என்றார். திருமால் சிரித்தபடியே, லட்சுமி, ஒரு இளைஞன் என் திருநாமத்தை உச்சரித்தபடியே ஆற்றங்கரையோரமாக நடந்து சென்றான். கவனக்குறைவாக வழியில் சலவை தொழிலாளி ஒருவன் காய போட்டிருந்த ஒரு சேலையை மிதித்து விட்டான். அதை பார்த்த தொழிலாளி ஆத்திரத்தில் அவனை விரட்டினான். நான் அவனை காப்பாற்ற புறப்பட்டேன். ஓடிய இளைஞன் என் திருநாமம் சொல்வதை விட்டுவிட்டு வழியில் கிடந்த கல்லை எடுத்து சலவை தொழிலாளி மீது எறிவதற்கு ஓங்கினான். ஆக இனி என் உதவி அவனுக்கு தேவையில்லை என திரும்பிவிட்டேன் என்றார். எந்த நிலையிலும் இறை சிந்தனையுடன் இருப்பவனை இறைவன் நிச்சயம் அரவணைத்து காப்பார்.